Hello guys, welcome to Aimu's Kitchen. என்னம்மா சிக்கன் வாங்கி வச்சிருக்கீங்க, என்ன செய்ய போறீங்க?
இன்னைக்கு சிக்கனில் நம்ம வந்து chukkubhai chicken, அதாவது உங்கள் பாட்டி இருக்காங்கல்ல, சக்குபாய் பாட்டி, நம்ம ஆடி மாதத்துக்கு போயிட்டு வந்தோம்ல, அந்த பாட்டி செய்கிற சிக்கன் இது.
ஆமாம். ஆ,
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பொருளும் வந்து ரொம்ப கம்மி பொருள் தான். என்னென்னு பார்க்கலாமா? இங்கே வந்து பாரு. பூண்டு ஒரு கப்பு, இஞ்சி இன்னும் ஒரு ஐம்பது கிராம் இருக்கும், இஞ்சி ஒரு ஐம்பது, அப்புறம் பச்சை மிளகா ஒரு பத்து பன்னெண்டு பச்சை மிளகா.
என்ன இதில் எவ்வளோ பூண்டு இருக்கும்? ஓகே. ம், ரொம்ப காரசாரமாக செய்ய போறீங்களோ?
இவ்வளோதான் இதுக்கு. ஆமாம், இவ்வளோதான் அதுக்கு பொருள். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இது ஒன்றரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன் இல்லையா?
ம், ஆமாம், நிறைய
இல்லையா
ஆமாம் நிறைய சிக்கன் இருக்குங்க.
ஒன்றரை கிலோ சிக்கன்னு. அதுக்கு நம்ம பூண்டு ஒரு ஐம்பது பூண்டு எடுத்திருக்கோம்ல, அதை போட்டிருப்போம் மிக்சியில்.
ம்,
அப்புறம் பச்சை மிளகா அது ஒரு பத்து பன்னெண்டு எடுத்து வச்சுருக்கேன், அது போட்டுடலாம். அப்புறம் இஞ்சி, இந்த இஞ்சியை வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் போட்டுக்க போகிறேன்.
இது பெருசாக இருக்குல்ல?
ஆமாம், மிக்சியில் அரைப்படாதுல்ல.
ம், அதனால்
ஆமாம்,
இப்போ இதில் நெக்ஸ்ட் என்னம்மா? இஞ்சி.
அதான் இஞ்சி வந்து சின்ன பீஸாக எடுத்துகிட்டு வந்தாலே அதையும் போட்டுடலாம். இப்போ இதுலேயே வந்து நான் உப்பும் போட்டுறேன்.
ஆ,
இந்த இந்த கிரேவிக்கு வந்து நம்ம வந்து உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போடணும். ஏன்னா வெங்காயம் தக்காளி எல்லாம் இல்லைல்ல, அதனால உப்பு வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக போடுவோம்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் தேவைப்பட்டுச்சுன்னா உப்பு போட்டுக்கலாம்.
ம்,
அப்புறம் இதில் மஞ்சள் பொடியும் இதுலேயே போட்டுக்கிறேன்.
ஓகே. இப்போ நம்ம பண்ணுறது வந்து சிக்கனை மேரினேட் பண்ணுறதுக்கான மசாலாவாம்மா?
மேரினேட் பண்ணி செய்கிறேன் பாரு. இதுக்கு இது ஃபுல் சிக்கனுக்கே வந்து நான் இவ்வளோ தான் மஞ்சள் பொடி போடுறேன்.
ம்,
இப்போ இதை நான் போய் மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
ஓகே. நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு.
பாரு, இப்போ பாட்டி இருக்காங்களா, அவங்க பேர் எனக்கு அம்மா மாதிரி அவங்க, சரியா?
ம்
அம்மா மாதிரின்னா சொல்லக்கூடாது, அம்மாவே தான். என்னுடைய எல்லா கஷ்டம் சந்தோஷத்துல எல்லாத்துலேயுமே அவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. எப்பயுமே பாசிட்டிவாக தான் பேசுவாங்க அந்த அம்மா, சரிங்களா? ஏதாவது ஒரு நீ வந்து மனசு கஷ்டமா இருக்குன்ட்டு போய் ஏதாவது ஒன்று சொல்லி பேசிட்டு இருந்தேன்னா அவங்க எப்பயுமே வந்து பாசிட்டிவாக தான் சொல்லுவாங்க. அவ்வளோ நல்லவங்க.
ம்
எனக்குன்ட்டு இல்லை, அவங்க அவங்களோட நேச்சரே அப்படிதான், அவ்வளோ நல்ல டைப்பு.
அம்மா, இதில் லிவர்லாம் இருக்குமா? நான் சாப்பிட மாட்டேனே.
பரவாயில்ல, லிவர் சாப்பிட்டா நல்லது இல்லை. ம், சாப்பிடலன்னா என்ன, அப்பா ம் அப்பா சாப்பிடுவார்.
அப்பாவுக்கு கொடுத்துடலாம் நம்ம, விடுங்க.
சிக்கனை நல்லா மேரினேட் பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா ஊறணும். இதில் ஊறிட்டு அதுக்கப்புறமா நம்ம சிக்கனை செய்யலாம்.
ம், இது போன் பீசஸும் இருக்கு இதில், பரவாயில்லையா?
போன் பீசஸ் இருந்தால் இன்னும் நல்லா சூப்பராக டேஸ்ட் வரும் இதில்.
அம்மா என்னம்மா இதில் மிளகா பொடி, தனியா பொடி, எந்த பொடியும் இல்லையா?
ஆஹா, எந்த பொடியும் இல்லை. நான் இப்போ செய்கிற ஒவ்வொரு ஸ்டெப்ஸு ஸ்டெப்பாக பாருங்க, நீங்கள் எப்படி இருக்கேன்ட்டு, எப்படி செய்கிறேன்ட்டு.
ம் Okay okay.
ம் இப்போ இது ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊறிடுச்சு. இப்போ நம்ம குக்கிங் ப்ராசஸ் போகலாமா?
ஓகே.
இந்த கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
நார்மல் ஆயிலா?
நார்மல் ஆயில் தான்.
ஓகே.
இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருந்த சிக்கனில் அதில் போட்டலாம்.
ம் வேற எதுவும் கடுகு எதுவுமே வேண்டாமா?
சரியா? எதுவுமே வேண்டாம், அதுதான் இதில் ட்விஸ்ட்டு.
சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி வருமோ?
அதுக்கும் மேலே நல்லா வரும், கிரேவியாக வரும். ஃபுல்லாக மேரினேட் பண்ணியிருந்த சிக்கன் ஃபுல்லாகவே இதில் போட்டுடலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு போடணும்.
ஓ,
ஸ்டவ் வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் தான் இருக்கணும்.
இது வெந்ததுக்கு அப்புறம் இன்னொன்று போடணுமா? இப்போவே சேர்த்துடலாமா எல்லாத்தையும்?
இப்போவே எல்லாத்தையும் சேர்த்துடலாம். உனக்கு ஈரல் பிடிக்காதுன்னு சொன்னல, அதனால் நான் ஈரல் போடலை.
ஆமாம். தேங்க்ஸ்மா. ரொம்ப.
நான் ஈரல் அப்புறமா வேறு டிஷ் வேறு செஞ்சுக்கிறேன்.
வேற ரெசிபியா?
ம்
இது எப்படிம்மா இஞ்சி பூண்டு அந்த ஸ்மெல்லு போகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கிட்டே இருக்கணுமா, குக் பண்ணிட்டே இருக்கணுமா?
ஆமாம், ஹை ஃப்ளேமில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட வாசனை இல்லை, இந்த சிக்கனில் இருக்க தண்ணியெல்லாம் வெளில விடும் பாரு. அப்போ வரைக்கும் நல்லா ஹை ஃப்ளேம்.
அது கிரேவி மாதிரி ஆயிடுமோ?
ஆமாம், நல்லா தண்ணி விடும். அது வரைக்கும் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறிட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா அந்த தண்ணியெல்லாம் வெளில வந்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம மூடியே போடணும்.
Okay okay. என்னதுமா?
சிக்கன் நல்லா தண்ணி வந்திருக்கு பார்த்தியா?
ஆமா.
ஆ, இந்த தண்ணிலேயே அது நல்லா வெந்துடும்.
ஒரு நிமிஷம் இருங்க, பாஸ் பண்ணுங்க அப்படியே. இங்க நான் ஒரு விஷயம் கண்டுபிடிச்சிட்டேன்.
என்னாச்சுமா?
நீங்க ஏமாத்தலாம் பாக்குறீங்களா?
என்னாச்சு? என்ன இருக்கு? என்ன இருக்குப்பா?
இங்க பாருங்க, அங்க ஓரத்துல
ஓ, ஈரல் விழுந்துருச்சா?
என்ன அந்த படத்துல வர மாதிரி என்ன சாப்பிட வைக்கலான்னு பாக்குறீங்களா நீங்க தலையில அடிச்சு?
இல்ல இல்ல, உனக்கு இல்லை, அப்பாக்கே கொடுத்துடலாம். தெரியாம விழுந்துருச்சுமா அது. அப்படியே பல்கா எடுத்தேன்ல கையில, தெரியாம விழுந்துருச்சு.
ம்
ஓகே, அப்பா கொடுத்துடலாம். ஒரு ஈரல் தானே.
எனக்கு ஊட்டுற ஐடியால இருந்தீங்கன்னா மறந்துடுங்கம்மா அது, ப்ளீஸ். நான் சாப்பிட மாட்டேன், சரியா?
ம் சரிம்மா, சொல்லிட்டேன்மா.
ம்
இப்போ தண்ணியெல்லாம் வெளில வந்துச்சுல, இப்போ நம்ம லைட்டாக பாதி திறந்த மாதிரி வச்சு க்ளோஸ் பண்ணி வைப்போம்.
ம் ஓகே, இங்க திறந்துருக்கு.
ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணக்கூடாது. ஆமாம்,
ஓகே ஓகே. ஆ தண்ணி விட்டுருக்கு பாருங்களேன் இவ்வளோ.
எவ்வளோ தண்ணி, ம் எவ்வளோ தண்ணி இருக்கு பாரு. இதில் இந்த தண்ணிலேயே அந்த சிக்கன் நல்லா வெந்து வந்துடும்.
ம் ம் ஓகே.
சரியா? அப்படியே நல்லா வெந்து வரட்டும். க்ளோஸ் பண்ணி வைக்கலாம்.
இப்போ நம்ம சிக்கன் செய்கிறோம். எனக்கு ஸ்வீட் வேணுமே, என்ன செய்ய போறீங்க?
ஸ்வீட் வேணுமா? இன்ஸ்டன்டான ஸ்வீட் செய்யலாமா?
ஏன்னா டைம் பாரு, டைம்
இன்ஸ்டன்ட்டா? டைம் டூ தேர்ட்டி ஆகுதுமா.
ஒன்றும் லஞ்சே முடிக்கல. அதனால நம்ம ஸ்வீட்டெல்லாம் ஹெவியாக டைம் எடுக்கிற மாதிரி செய்ய வேண்டாம், சரியா? நம்ம இன்ஸ்டண்ட்டான ஒரு ஸ்வீட் செஞ்சிடலாமா?
ஓகே, என்ன ஸ்வீட்டு?
அதுக்கு அதுக்கு பால் வந்து நான் வந்து ரெண்டு ஒன்றரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். பட் ஆனால் ஒரு லிட்டர் பால் தான் நான் செய்ய போகிறேன், சரியா?
என்ன பால்மா இது? எருமை பாலா?
ஆமாம், எருமை பாலும் பசும்பாலும் சேர்த்து வச்சுருக்கேன்.
கலக்கலாமா அப்படி?
ம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா இன்ஸ்டண்ட்டாக செய்ய போகிறேன்னு சொன்னேன் இல்லையா, இன்ஸ்டன்ட் சத்யா பல்லடா மிக்ஸுன்ட்டு வாங்கியிருக்கேன். Double Horse பிராண்டை தான் வாங்கியிருக்கேன்.
இது என்னது பாயாசம் மிக்ஸா?
ஆமாம், கேரளா ஸ்டைல் ஸ்டைல் இது.
ஓகே.
சரியா?
ம் ஓகே.
செஞ்சு பார்க்கலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு
இது பவுடர் இதில் பாலில் கொட்டிடணுமா?
அப்படி இல்லைடாம்மா, பார்ப்போம், செய்யலாம் வா.
ஓகே.
பேனில் தான் நம்ம ஸ்வீட் செய்ய போகிறோம். அதுக்கு நான் சொன்னேன் இல்லையா, அந்த பால் ஒரு லிட்டர் பால் எடுத்துக்கிறேன்ட்டு அதை இதில் போட்டுடலாம்.
ம்
கொஞ்சம் அடி கனமாக இருக்க பாத்திரம் தான் எடுக்கணும். இந்த பேன் நல்லாயிருக்கும்.
ம்
ஓகேவா? ஒரு ஒரு லிட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன்.
போதுமா?
போதும். இது நல்லா பாயில் ஆகட்டும்.
ம்
ஏற்கனவே அது காய்ச்சின, அதுதான் சொல்ல வந்தேன்.
ஆல்ரெடி நம்ம பாயில் பண்ணிட்டோமே.
ஆல்ரெடி நம்ம பாயில் பண்ணிட்டோம். இருந்தாலும் கொஞ்சம் அந்த வார்ம் கன்சிஸ்டன்சி வரட்டும், சரியா? ஒரு கொதி வரணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி.
ஆ
சரி, கிரானுல்ஸாக இருக்குது பார்த்தியா?
ஆமாம், அதுதான் பாயாசமாக மாறிடுமா?
ம் இப்போ அந்த அதுதான் இப்போ நம்ம இதில் இந்த இதில் போட்டுக்கலாம்.
ஆமாம், கொதிச்சிடுச்சு. ஆ ஓகேம்மா. ஆரஞ்சு கலராக வருமோ?
ஓ ஒரு மாதிரி மெரூன் கலர் தான் வரும்.
ம்
இவன் இதுலேயே நாட்டு ச
இது அளவு எப்படிம்மா சேர்ப்பீங்க? நீங்கள் பாட்டுக்கு சேர்க்குறீங்களே.
அதாம்மா இதுலேயே போட்டுக்கான் பாரு அவன். ஒரு லிட்டர் பால் இதை ஃபுல்லாக போடுங்கன்னு சொல்லியிருக்கான்.
ஓ
மெத்தட் ஆஃப் ப்ரிப்ரேஷன் பால் பார்த்துட்டு தான் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்
நாட்டு சக்கரை போட்டிருக்கான் இல்லையா அவன், செம்ம டேஸ்டாக இருக்கும்.
ஆமாம், நம்ம சர்க்கரையே போட வேண்டாம் அப்போ.
ஆமாம், சக்கரை போட வேணாம், ஒன்றும் போட வேணாம். இது இது கூட பண்ண வேண்டாம், முந்திரி இதெல்லாம் போடக்கூடாதான், அப்படியே தான் போடணுமா.
ஆ Okay okay.
இது நல்லா கொதிச்சு வந்துச்சுன்னா நல்லா ஆற வச்சுட்டு நம்ம சாப்பிட்றதுக்குள்ளே இது ஆறிடும்.
மேகியில் இந்த பட்டாணிலாம் பார்த்துருக்கீங்களா? இன்ஸ்டண்ட்டாக வரும்ல, அந்த மாதிரி முந்திரி இன்ஸ்டன்ட் முந்திரி இருக்கு போல இதில்.
ஆமாம், முந்திரியே இல்லைம்மா இதில்.
முந்திரி இல்லையா?
ஆஹா, அதான் சொல்கிறேன், அவன் எதுவுமே போட வேணான்ட்டான்.
நம்ம போட்டுக்கணுமா?
நெய் அந்த மாதிரிலாம் எதுவுமே போட.
அந்த ஃப்ரண்ட் பேஜ் காட்டுங்க அவனுக்கு எப்படி இருக்குன்னு. இதில் ஏதாவது மேலே வருது.
அதுதான் அந்த குண்டு குண்டா இருக்கு பாரு, இது இருக்குல்ல, இது வந்து ம் இந்த மாதிரி வரும் போல.
ஆ ஓகே ஓகே. இது கரையாது போல, இது நல்லா வெந்துட்டு இந்த மாதிரி வரும். ம் ஓகே, பார்த்துடலாம் அதே மாதிரி வருதான்ட்டு. வாங்க பார்க்கலாம்.
பார்க்கலாம் பார்க்கலாம் வா.
நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி வந்துடுச்சுல.
ஆமா, அந்த கேரமல் கேரமல் மோ மாதிரி பண்ணியிருக்கான் அது.
ம்
அந்த சுகரை வந்து கேரமல் போட்டிருக்கான், அதனாலதான் இந்த கலர்ல வருது.
ஓ ஓகே ஓகே.
ம், ஓகே ஓகேம்மா.
சரியா? நார்மல் சுகர் தான்.
இதுல மேலே ஏடுங்கெல்லாம் வருதே, நான் சாப்பிட மாட்டேன்.
ஏழெல்லாம் போயிடும்டி.
போயிடுமா?
ம் இதை பாரு, இந்த இது பத்தியா, அதெல்லாம் பத்தியா?
ஓகே. குட்டி குட்டியா வருது.
ஆ, அது அவலில் செய்கிறது போல. யாராவது கேரளா ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கேட்கலாம் இது எப்படி செய்கிறாங்கன்ட்டு.
சப்ஸ்கிரைபர்ஸ் தாம்மா நம்ம ஃப்ரெண்ட்ஸே, அவங்களே கமெண்ட் பண்ணுவாங்க நம்மளுக்கு.
அதான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அவங்க தான், அவங்கள தான் சொல்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் யாருக்காவது இது தெரிஞ்சதுன்னா அவங்க கமெண்ட் பண்ண சொல்லலாம். இது என்னது, இது வெள்ளை வெள்ளையாக இருக்கே இது,
ஆ வருது பார்த்தீங்களா? அதே மாதிரி.
ம் இது அவலா இல்லை என்னதுன்ட்டு.
ம்,
ஏன்னா நான் நான் இதுலேயே வந்து
கேரளானா அவங்க இதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்கம்மா. டேரெக்டாக அவங்களே ஒரு பவுடர் மேக் பண்ணி வச்சிருக்க மாட்டாங்க.
ஆமாம் அவங்களே செய்வாங்க, அவங்க வீட்லேயே செய்வாங்க. இது வந்து ட்ரெடிஷ்னலாக செய்கிற இதுதான் போல்.
ம்,
சரி, நான் சூப்பர் மார்க்கெட்டில் இருந்து போனேன்ல, அதில் பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன். பார்ப்போம், டேஸ்ட் பண்ண.
இது சேமியா இல்லாத பாயாசமா?
அதுதான் இது, அது சேமியா பதிலாக தான் இது இருக்குமா, இது வெள்ளை வெள்ளையாக இருக்கு பாரு.
சேமியாக்கு பதிலாக தான் இது இருக்கு.
ஆமாம், அவன் டேஸ்ட் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். நீங்களும் இது மாதிரி யாராவது வீட்டில் இந்த மாதிரி செய்கிறீங்க, ட்ரெடிஷ்னலாக செய்கிறவங்க இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு சொல்லுங்கள் இது என்னன்னு சொல்லுங்கள், இது பேர் என்னன்னு சொல்லுங்கள்.
மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம், இது இந்த இந்த கிரைன்ஸ் இருக்கு இல்லையா, இந்த கிரைன்ஸ் தெரியுதா? இது என்ன கிரைன்ஸுன்ட்டு யாராவது கேரளா ஃப்ரெண்ட்ஸ் இருந்தீங்கன்னா, சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தீங்கன்னா சொல்லுங்கள்.
ம், செம்ம டேஸ்ட்டாக இருக்குமா அது?
ஆமாப்பா, செம்ம டேஸ்டாக இருக்குது. அப்படியே மில்க் மைடெல்லாம் போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கு.
ம்,
சூப்பர்
அவ்வளோதான்.
sweet, instant sweet ready. ஆனால் நம்ம சிக்கன் பாரு ஒன்றும் ரெடி ஆகலை. இது ரெடி, இது ரெடி ஆயிடுச்சு.
ஐயோ.
இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாமா?
ம்,
ஆஃப் பண்ணிடலாம்.
பார்க்கலாம்.
பார்க்கலாமா?
நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குல்ல அதில்.
ஆ ஆ எண்ணெய் பிரிஞ்சிருக்கு. கீழே பார்த்தியா அந்த இஞ்சி பூண்டு இருக்கனால கீழே கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கு. நம்ம அப்பப்போ கிளறி விடுறனால சூப்பராக இருக்கு.
அது வந்து இது ஆகல.
ஆமாம் ஆமாம்,
வேற எதுவுமே போட வேண்டாமாம்மா இதில்?
வேற எதுவுமே வேண்டாம், இந்த காரமே போதும்.
ம்,
இப்போ இதுக்கு உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கிறியா?
ஓகேம்மா.
உப்பு இருக்கான்னு செக் பண்ணி சொல்லு பாப்பா. என்னடி மூணே பொருள் இவ்வளோ டேஸ்ட்டு,
ம், த்ரீ இன்க்ரீடியன்ட் பர்ஃபெக்டான.
செம்ம டேஸ்ட்டு. Chicken Chakkubhai ready.
ம்
Chukkubhai chicken கறி நல்லா இருக்குல்ல பேரு.
ம்,
கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நம்ம உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கு இல்லையா, அதனால உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
ஆமாம்,
வெங்காயம், தக்காளி, என்ன சொல்ற, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா,
எதுவுமே வேண்டாம். டயட் இருக்கிறவங்க, ஜிம் போகிறவங்க கூட இது வந்து ஆயில் இல்லாமல் குக்கரில் போட்டு அப்படியே ஸ்டீம் பண்ணி கூட செஞ்சிடலாம்ல.
ஆ அதுவும் நல்லா தான் இருக்கும். உனக்கு நிறைய ஐடியாஸ் வருதேம்மா.
என்ன பண்றேன் நான்? உங்களை ஷூட் பண்ணி ஷூட் பண்ணி எனக்கு நிறைய ஐடியாஸ் வந்துருச்சுமா.
பாரேன், இன்னும் கொஞ்சம் சிக்கன் வெந்துட்டோம். நல்லா வெந்திருக்கு பாரு, தெரியுதா?
ம், வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்ட் ஆயிட்டுமா.
நல்லா வெந்துருச்சு, தெரியுதா?
ம்
நல்லா வெந்திருக்கு பார்த்தியா? இன்னும் கொஞ்சம் சாஃப்ட் ஆகிட்டோம்.
ம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாமா? அப்போ
ம்
நல்லா வெந்து வாங்க.
பார்க்கலாமா?
வா உமா, பசிக்குதுமா எனக்கு.
எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருக்கு பாரு. இப்போ இது வரைக்கும் தான் வந்து சக்குபாய் சிக்கன் கறி, சரியா?
ம்
இப்போ நான் வந்து கொஞ்சம் மேரினேஷன் வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தானே வச்சுருக்கேன். கொஞ்சம் ஒன் ஹவர் மேரினேஷன் பண்ணும்போது அந்த க்ரீன் சில்லிஸோட காரம் இதில் நல்லா இறங்கியிருக்கும், சரியா?
ஆமாம். ம்
இப்போ நம்ம ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் பண்ணியிருக்கனால காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால கொஞ்சமாக பெப்பர் போட்டுக்கிறேன், லைட்டாக பெப்பர் போட்டுக்கிறேன் நான், சரியா?
லைட்டாக தூவிடலாம். ம்
சூப்பராக இருக்கு பாரு. ஸ்மெல்லு, அந்த பச்சை மிளகா ஸ்மெல் பார்த்தியா?
ம் செம்மையாக இருக்குமா.
ம் இப்போ இதை
ஒரு கலரி கலரிட்டு.
கலரிட்டு நம்ம சாப்பிட ரெடி, சர்வ் பண்ணிடலாம் அப்பாக்கு, தங்கச்சிக்கெல்லாம்.
ம்
இது கூட வந்து மிளகா கிள்ளி சாம்பார் வச்சு சாப்பிட்டா வேற லெவலாக இருக்கும்.
என்னது மிளகா கிள்ளியா?
ஆமாம், சாம்பார், மிளகா கிள்ளி சாம்பார், எந்த காயும் போடாமல் காஞ்ச மிளகா இருக்குல்ல, அதை கிள்ளி போட்டு செய்வாங்க.
ஆமாம்,
நீயும் சாப்பிடுவே, காலேஜ் கொடுத்துருக்கனே.
எனக்கு அது என்ன கிள்ளிலாம் தெரியாதுல்ல, சொன்னா தானே தெரியும்.
ஆ பாரு, இந்த அடி பிடிச்சிருக்குல்ல, இதுதான் அவ்வளோ டேஸ்டாக இருக்கும்.
ஆமாம். ம்
வாங்க, சக்குபாய் சிக்கன் கறி ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ ஈஸியாக இருக்கு பாருங்க. நம்ம.
யாருக்கெல்லாம் இந்த சிக்கன் சாப்பிடணுமோ மறக்காம என்ன பண்ணணும், இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்காங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க சாப்பிடலாம். Thanks for வாட்சிங். பாய்.